Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் அருமையான ஒரு இனிப்பான சக்கரை பொங்கல் செய்ய போகிறோங்க. இந்த பொங்கல் வந்து ரொம்ப ஈஸியாகவே செய்யலாங்க. நான் செஞ்ச இந்த ரேஷியோவில் கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாங்க. இந்த சக்கரை பொங்கலை நான் குக்கர்லேயே செஞ்சுருக்கேங்க. நீங்களும் குக்கர்லேயே செஞ்சுக்கலாம், இல்லைனாக்கா பாத்திரம் பொங்கல் பாத்திரத்துலேயும் செஞ்சுக்கலாங்க. ஒரு அரை கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிக்கலாங்க. கழுவி ஊரெல்லாம் வைக்க தேவையில்லை. கழுவிட்டு அரை கப்பு பச்சரிசி எடுத்தால் அதில் 2 கப்பு தண்ணி விடுங்க. எந்த கப்பில் நான் பச்சரிசி அளந்தனோ அதே கப்பில் தாங்க 2 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். அரை கப்பு பச்சரிசிக்கு 2 கப்பு தண்ணி விட்டுட்டு அப்படியே நீங்கள் குக்கர் ஒரு 4 விசில் விட்டு எடுங்க, நல்லா குழஞ்சிருங்க. இப்போ வெல்லம் இதுக்கு கரைச்சிக்கலாம். பச்சரிசி எடுத்த அதே கப்புலேயே 1 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அரை கப்பு பச்சரிசிக்கு 1 கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். ஒரு 1/4 கப்புக்கு தண்ணி விட்டு இதை கரைச்சிக்கலாம். இதில் செத்தை மண் ஏதோ இருக்குன்ட்டு தான் கரைச்சிக்கிறேன். உங்களுக்கு எதுவும் இல்லைனாக்கா அப்படியே கரைச்சிக்கலாங்க. நல்லா கரைச்சிட்டு இதை வடிகட்டி தான் நான் ஊற்ற போகிறேன். இப்போ குக்கரு ஆறின பிறகு ஓப்பன் பண்ணிட்டேன். கரெக்டாக 4 விசிலுக்கு நல்லாவே வெந்துருச்சுங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. கரண்டியை வச்சு அப்படியே லைட்டாக மேஷ் பண்ணி விட்டுடுங்க. சூடாக இருக்கும்போது மேஷ் பண்ணி விட்டால் கொஞ்சம் குழைய ஆகிடும். கொஞ்சம் குழையாக இருந்தால் தான் பொங்கல் நல்லா இருக்கும். இல்லைனாக்கா அரிசி மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். இதில் நான் ஒரு அரை கப்பு பால் விட்டுருக்கேன். நிறைய விட வேண்டாம், அரை கப்பு இல்லைன்னா அதை விட கொஞ்சம் கம்மியாகவே விட்டுக்கோங்க. விட்டு சிம்மில் வச்சு கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிறேன். ஏன்னா பச்சரிசி உங்களுக்கு நல்லா சூடாகவே இருக்குது, பால் நல்லாவே வெந்துடும். சிம்மில் வச்சு கொஞ்சம் வேக விட்டுட்டேன். இப்போது காய்ச்சின அந்த வெள்ளை பாகத்தை, இது பதமெல்லாம் இல்லைங்க, அப்படியே நான் அதில் ஊற்றிக்கிறேன். அரை கப்பு பச்சரிசிக்கு 1 கப்பு வெல்லம். எந்த இதில் அளந்தமோ அதே ரேஷியோலேயே நீங்கள் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு கிண்டி விடுங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. ரொம்ப தண்ணியாக இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லை.
ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க தேவையில்லைங்க. இது உங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆனாவே போதும். இப்போது ஒரு ஸ்பூனுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 2 ஸ்பூன் இருக்குங்க நெய்யை விட்டுட்டு இதிலேயே முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டு வறுத்துக்கிறேன். நெய் ஊற்றின உடனே அப்படியே நீங்கள் வறுக்க ஆரம்பிச்சிருங்க. நெய் காஞ்ச பிறகு நீங்கள் முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டோன்னாக்கா உள்ளே வேகாமல் அப்படியே கருப்பாக போயிடும். அதனால் நெய் விட்ட உடனேயே நீங்கள் இப்படி கிண்டி விட ஆரம்பிச்சிட்டா கரெக்டாக உங்களுக்கு இருக்கும், ரொம்ப கருப்பாகாது. எப்படி நல்லா திராட்சையெல்லாம் பொரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே பொங்கலில் கிண்டி வச்ச அந்த பொங்கலில் இதை விட்டுடலாம். கலர் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் விட்டுக்கிறேன். பச்சை கற்பூரம் இருந்தால் சின்னதாக ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம். நான் இதை ஏலக்காய் தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். தேவையான அளவு உங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டதுன்னா நெய் விட்டுக்கோங்க. நான் திரும்பவும் ஒரு ஸ்பூன் சூடாக இருக்கும்போதே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொங்கலுக்கு நான் செஞ்ச மாதிரியே நீங்கள் இதே ரேஷியோலேயே செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.